அவர் என்ன தெரியுமா ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கிறாரு? annamalai அவர்களால மாசம் 6 லட்சம் ரூபாய் செலவு பண்றது கூட முடியாம அவங்க நண்பர்கள் தான் அவரோட செலவுகளை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காருல்ல. இப்போ சொல்றேன், 6 லட்சம் ரூபான்றது அவரோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு அவர் தலைவராக இருக்கும் காலகட்டத்துல அவரோட நலம் விரும்பிகளோ நண்பர்களோ செலவை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப என்னன்னா, தலைவராக இருந்தாருன்னா அவர் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போகணும். சுற்றுப்பயணம் போகும் பொழுது ஒரு டிராவல் எக்ஸ்பென்ஸ் ஆகும், காருக்கு டீசல் போடணும், நிறைய செலவுகள் இருக்குல்ல. அது போன்ற செலவுகளை ஏத்துக்கிறதுக்கு அவரோட நண்பர்களும் நலம் விரும்பிகளும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க தலைவராக இருக்கும் பொழுது. அது annamalai அண்ணன் கிளியர் கட்டா சொல்லியிருப்பாரு, பொலிட்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு அவங்க நண்பர்கள் கொடுக்கறாங்க அப்படின்ட்டு. அது போக ரிட்டன் இது சம்பந்தப்பட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேனே, நீங்க ஒரு ஸ்டூடியோ வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வயசு 24 ஆகுது, நீங்க தினமும் ஒரு வீடியோ போடுறீங்க. ஒரு ஸ்டூடியோ செட்டப்ல ஒரு எடிட்டர் வச்சு ஒரு லைட்டிங் வச்சு நீங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3000ல இருந்து 3500 ரூபா ஆகும். ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபா ஆகுது. இந்த 24 வயசு பையனுக்கு மாசம் 1 லட்சம் ரூபா எங்க இருந்து வருது? அதுக்கு உங்ககிட்ட கணக்கு இருக்கா? நீங்க உத்தமராக இருந்தால் உங்களோட வருமானத்தை பத்தி நீங்க பேச முடியுமா? பதில் இல்லல்ல. அதே மாதிரி annamalai அண்ணன் அவர்கள் அவரோட சொந்த ஊரா இருக்கக்கூடிய அரவக்குறிச்சி தொட்டம்பட்டியில 70 ஏக்கர் இருக்கு, அங்க பால் பண்ண வைக்க முடியாதவர் எதற்காக கோயம்புத்தூர் பக்கத்துல கூடிய தொண்டாமுத்தூர் பக்கத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு பால் பண்ண வைக்கணும், மாட்டு பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்விகளை கேட்கிறாரு. ஏன்னா அரவக்குறிச்சியில அண்ணனுக்கு 70 ஏக்கர் நிலம் இருந்தாலும் அது வந்துட்டு அவங்க அப்பா பேர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அரவக்குறிச்சி தொட்டம்பட்டி பகுதி ஒரு குரங்காடு, ஓகேங்களா? குரங்காட்டுல வந்துட்டு செம்பிளியாடு தான் மேய்க்க முடியும், அங்க வந்துட்டு பால் பண்ண அமைக்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய பிரதான விவசாயம் என்னன்னா வானம் பார்த்த பூமியா இருக்கும். கண்ணுவலி கிழங்கு போடுவாங்க, சிலர் முருங்கைக்காய் போடுவாங்க, சிலர் வேர்க்கடலை போடுவாங்க. நானும் அந்த பகுதியை சார்ந்தவனால எனக்கு அங்க என்ன விவசாயம் நடக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ லென்சன் அவர்களுக்கு ஒரு சேலஞ்ச், நீங்க உங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கக்கூடிய அதிமுக கூடிய வெள்ளம்பண்டிக்காரர்கிட்ட ஒரு பணம் வாங்கிட்டு வாங்க, நான் annamalai தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தோட்டத்தை குத்தைக்கு புடிச்சு கொடுக்குறேன். நீங்க ஒரு 2 வருஷம் சக்சஸ்ஃபுல்லா annamalai தோட்டத்துக்கு பக்கத்துல ஒரு மாட்டு பண்ணைய ரன் பண்ணி காமிச்சிருங்க. அப்புறம் annamalai அண்ணனுக்கு நீங்க பணம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம annamalai அண்ணனுக்கு போதிய வருமானம் இல்லாத பொழுது 4.5 கோடி ரூபாய்க்கு எதுக்குங்க நிலம் வாங்குறாரு கடன் வாங்கி அப்படின்னு ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கிறாருல, அதுக்கு ஒரு பதில் சொல்றேன் நானு. annamalai அண்ணன் துணைத் தலைவராக இருக்கும் பொழுது IPS பதவியை ரிசைன் பண்ணிட்டு வரும்பொழுது அவரு நான் நிறைய கம்பெனிஸுக்கு வந்துட்டு கன்சல்டன்டா இருந்தேன் அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு. கன்சல்டன்டா இருக்கும் பொழுது அவருக்கு சில ஃபீ கொடுப்பாங்கல்ல, அது என்ன அமௌண்டா வேணா இருக்கலாம். இப்ப நீங்க அட்வொகேட்ன்ற ஃபீல்ட்ல இருக்கீங்கல்ல, இப்போ சில அட்வொகேட்டுகள் ஒரு அப்பியரன்ஸுக்கு 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 10,000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. சில பாவப்பட்ட அட்வொகேட்ஸ் 500 ரூபா வரைக்கும் வாங்குறது தான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு. அப்படின்னா அந்த நபருக்கு உண்டான வேல்யூ பொறுத்ததான் கிளைண்ட் பணம் கொடுப்பாங்க. அப்படின்ற போது annamalai அண்ணனுக்கு ஒரு நல்ல ஃபீ கொடுத்துருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்க ஒய்ஃபுமே MBA graduate, அவங்க ஒய்ஃபுமே IT company run பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு வருமானம் வரும். அவங்க லாங் டேர்மா லோனை அடைச்சிடலான்ற பிளான் பண்ணி தான் இங்க கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்ல இடம் வாங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம annamalai அண்ணனோட மனைவியார் கூட அகிலா அக்காவோட சொந்த ஊர் வந்து உடுமல்பேட்டை. அவங்க ஃபேமிலியுமே நல்ல வசதியான ஃபேமிலி தான், தோப்பெல்லாம் வச்சிருக்காங்க. உடுமல்பேட்டையில தோப்பு இருக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு அசட்டோட வேல்யூ எவ்வளவு இருக்கும்னு நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. அசட் வேல்யூ இருக்குமே தவிர்த்து கையில கேஷ் இருக்காது. ஓகேங்களா? நிலத்தை வித்தாதான் காசு, நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பயங்கரமான கேள்வி கேட்கிறார், சொந்த ஊர்ல இல்லாம எதுக்கு வந்துட்டு கோயம்புத்தூர் இடம் வாங்கணும்ட்டு. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மைக்ரேட் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கான். அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஒரு சொந்த ஊர் இருந்திருக்கும். அந்த சொந்த ஊர்ல இல்லாம நீங்க எதுக்கு மைக்ரேட் ஆகி இன்னொரு ஊருக்கு வந்து இருக்கீங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னு சொல்லவும் விரும்பல, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லவும் விரும்பல. அப்படின்னா நீங்க மைக்ரேட் ஆகி வந்திருக்கீங்க தானே. இல்லாட்டி உங்க அப்பா வந்திருக்கலாம், உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் நீங்களும் இருந்திருக்கலாம். ஒரு மனுஷன் மைக்ரேட் ஆகி போவது ஒரு இயல்பு. அதே மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு வசதி இருக்கும் பொழுது நான் இந்த இடத்துல இடம் வாங்கி வச்சேன்னா அது பின்னாடி உதவும், நான் என்னோட 60-70 வயசு அப்ப இங்க போய் செட்டில் ஆகணும் சிலர் ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரோட மனநிலையும் அதுதான். அப்படின்ற பட்சத்துல annamalai அண்ணன் அவர்கள் அந்த ஊர்ல வெறும் 6.5 ஏக்கர் தாங்க வாங்கியிருக்காரு. வெறும் 6.5 ஏக்கர்ல அவர் என்னங்க திமுக காரங்க மாதிரி ஃபேக்டரியோ கல்வி சாலைகளோ இதா கட்ட போறாரு. அவர் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு நிலம் வாங்கியிருக்காரு. நல்லா கிளியர் கட்டா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்கக்கூடிய அண்ணா திமுக காரங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, ஒரு பக்கம் திமுக அடி, இன்னொரு பக்கம் annamalai அடி, அப்பதான் உன் மேல சந்தேகம் வராதுன்பாங்க. ஏன் நீங்க அண்ணா திமுக பத்தி அடிக்கிறது இல்ல? அண்ணா திமுக மட்டும் என்ன ஓகிய சிகாமணி கட்சியா? அதே மாதிரி அண்ணா திமுக இருந்து உங்களுக்கு எப்படி ஃபண்ட் எல்லாம் வருது? அதுக்கு நீங்க கணக்கு ப்ராப்பரான கணக்கு வச்சிருக்கீங்களா? அதுக்கு உங்களால கணக்கு காட்ட முடியுமா? முதல்ல உங்களுக்கு முதல்ல உங்களை என்ன கேக்குறேன்னா, நீங்க எடிட் பண்ணி போடுறதுக்கும் ஸ்டூடியோ செட்டப்புக்கும் ஒரு ஃபீ வருது இல்ல, அந்த ஃபீயை யாரு கொடுக்கறா? அந்த எக்ஸ்பென்சஸ யாரு பாத்துக்கிறா? 24 வயசு பையனால மாசம் 1 லட்சம் ரூபா இதுக்கு செலவு பண்ண முடியும்னா அப்ப நீங்க யாரு?